Kodaikkanal அருகே மின்சாரம், சாலை, மருத்துவமனை போன்ற எந்தவித அடிப்படை வசதிகளுமின்றி மலை கிராம மக்கள் பல தலைமுறைகளாக வசித்து வருகின்றனர். நானூறு ஆண்டுகளுக்கு மேலாகியும் மலை கிராமத்திற்கு விடிவு காலம் பிறக்காதது ஏன்? பார்க்கலாம் விரிவாக வரக்கூடிய செய்தி தொகுப்பில்.
Kodaikkanal மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பல்வேறு மலை கிராமங்கள் அமைந்துள்ளன. அவற்றுள் ஒன்றுதான் வெள்ளக்கெவி மலை கிராமம். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தின் போது இடம்பெயர்ந்த பழங்குடியின மக்கள் வெள்ளக்கெவி கிராமத்தில் தலைமுறை தலைமுறைகளாக வசித்து வருகின்றனர். தற்போது வெள்ளக்கெவி மற்றும் அதனை சுற்றியுள்ள சின்னூர், பெரியூர், சின்னூர் காலனி, பெரியூர் காலனி ஆகிய கிராமங்களில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. காடுகள், மலைகள், மரங்கள் என இயற்கை சார்ந்த சூழலில் வசிக்கும் வெள்ளக்கெவி மலை கிராம மக்கள் தங்களது வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்கிறார்களா என்று கேட்டால் அதற்கு இல்லை என்பதே பதிலாக இருக்க முடியும். ஏனென்றால் வெள்ளக்கெவி மலை கிராமத்தில் பழங்குடியின மக்கள் தங்களுக்காக கட்டிக்கொண்ட வீடு, கோயில் போன்ற கட்டுமானங்களை தவிர வேறு எந்தவித அடிப்படை வசதியும் இல்லை. கிட்டத்தட்ட நானூறு வருடங்களாக குடிநீர், சாலை, மின்சாரம், கழிப்பறை போன்ற வசதிகள் இல்லாமலேயே வாழ்ந்து வருகின்றனர் வெள்ளக்கெவி மலை கிராம மக்கள். சாலை வசதி இல்லாததால் இவர்கள் சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் கரடு முரடான மலைப்பாதை வழியாக நடந்து வெள்ளக்கெவி கிராமத்திற்கு செல்கின்றனர். மலையில் விளைவிக்கப்பட்ட காஃபி, ஆரஞ்சு பழம், அவகோடா, சீதாப்பழம் போன்ற பொருட்களை சந்தைக்கு கொண்டு செல்வதும், கீழிருந்து மலை கிராமத்திற்கு ரேஷன் பொருட்களை கொண்டு செல்வதும் மலை கிராம மக்களுக்கு பெரும் சவாலாக இருந்து வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, வெள்ளக்கெவி கிராமத்தில் மருத்துவ வசதியும் இல்லை. இதனால் நோய்வாய்ப்பட்டவர்களையோ அல்லது கர்ப்பிணி பெண்களையோ டோலி கட்டி காட்டுப்பாதை வழியாக தூக்கி சென்று மருத்துவமனையில் சேர்க்கின்றனர் மலை கிராம மக்கள். மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல நீண்ட நேரம் ஆவதால் வெள்ளக்கெவி மலை கிராமத்தை சேர்ந்த பலரின் உயிர் பாதையில் பறிபோன பரிதாப சம்பவங்களும் நடந்தது உண்டு. இவ்வாறு இறந்தவர்களின் உடலை மீண்டும் மலைக்கு மேல் கொண்டு செல்ல முடியாததால் காட்டுப் பாதையிலேயே அடக்கம் செய்வதுதான் வேதனையின் உச்சம். கடந்த வாரம் கூட வெள்ளக்கெவி கிராமத்தில் இருந்து பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மேகலா என்ற பெண் பரிதாபமாக உயிரிழந்தார். சாலை வசதி இல்லாததால் மருத்துவமனைக்கு செல்ல ஏற்பட்ட காலதாமதமே இதுபோன்று பல உயிர்கள் மடிவதற்கு காரணம் என்று கண்ணீருடன் தெரிவிக்கின்றனர் வெள்ளக்கெவி மக்கள்.
ரோடு வசதி எதுவும் இல்லை, ஒரு ஆஸ்பத்திரி வசதி இல்லை. இந்த ரோடு போட்டு கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க மற்ற அதிகாரிங்க. ஓட்டு மட்டும் வேகமாக கேட்டு வர்றாங்க. நாங்களும் ஓட்டை போட்டு விட்டுர்றோம்.
ஒரு உடம்புக்கு முடியாதவங்கள தூக்கிக்கிட்டு போகிறோம். ஒன்று பெரிய குளம் கொண்டு போகணும், இல்லைன்னா kodaikkanal கொண்டு போகணும். ரெண்டு பக்கமும் போகும்போதே வழியிலே இறந்துட்டா நாங்கள் திருப்பி தூக்கிட்டு வரணும். அங்கேருந்து தூக்கிட்டு வர முடியலன்னா அங்கிட்டே போட்டு வரணும். அந்த அளவில் தான் இருக்குது எங்களுக்கு. ஒன்றும் ரோடு வசதி எதுவுமே இல்லாதனால நாங்கள் தூக்கிட்டு போயிட்டு இறந்து போச்சுன்னா அங்கிட்டே நாங்கள் வச்சு முடிச்சுட்டு வந்துடுறோம், எந்த இதாக இருந்தாலும்.
அடிப்படை வசதிகளை செய்து தருவதாக கூறும் அரசியல்வாதிகள் வெற்றி பெற்ற பிறகு தங்கள் பகுதிக்கு வந்து எட்டி கூட பார்ப்பதில்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர் வெள்ளக்கெவி மக்கள். பல திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கும் தமிழக அரசு வெள்ளக்கெவி மலை கிராமத்திற்கு சாலை அமைத்து தர வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கை. அதிநவீன டெக்னாலஜிகள் வளர்ந்து வரும் தற்போதைய காலகட்டத்தில் அடிப்படை வசதிகளுக்காக ஏங்கும் வெள்ளக்கெவி மக்களின் பிரச்சினைகள் தீர்க்கப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மாலை முரசு செய்திகளுக்காக kodaikkanal செய்தியாளர் அருண் பிரகாஷுடன் சந்துரு.